ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது Sun Pedia Tamil, நான் உங்கள் சோழராஜன். ரொம்பவே நாம் விரும்புகின்ற நபர் நம்ம கிட்ட வந்து சேராம, இல்லை நம்மளை பார்க்காம, நம்ம மேலே ஒரு அன்பு செலுத்தாம, நம்மளை திரும்பியே பார்க்காத ஒரு நபராக இருக்கிற பட்சத்தில் இருந்தாலும் அந்த நபரை நீங்க விரும்புறீங்க, உங்க உள்ளம் கவர்ந்த நபராக அவங்க இருக்காங்க, இருந்தாலும் உங்களை வந்து சட்டை பண்ண மாட்டாங்க, உங்களை மதிக்கவே மாட்டாங்க அப்படின்னு சொன்னா சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம் இது வந்து ஒரு மோகினி மந்திரம். இந்த மோகினி மந்திரத்தை பிரயோகப்படுத்துறதுனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நீங்க விரும்புகின்ற, நீங்க ஆசை வச்ச அந்த நபர் எங்க இருந்தாலும் உங்க முன்னாடி வந்துருவாங்க. உங்களுடைய நினைப்பாவே இருப்பாங்க. உங்களுடைய நினைவுகள் அவர்களை வந்து ஒரு பைத்தியக்கார நிலைமைக்கு ஆளாக்கக்கூடிய அளவுக்கு சக்தி உண்டு இந்த மந்திரத்துக்கு. இதெல்லாம் தாந்திரிக மந்திரம் தான். ரொம்பவே சிறப்பான ஒரு அதிசக்தி வாய்ந்த மந்திரம் தான். இந்த மந்திரத்தை எப்படி பாராயணம் பண்ணணும், எப்படி இதை வந்து நம்ம வந்து அப்ளை பண்ணணும் அப்படி என்பது தான் முக்கியமான விஷயம். சக்தி வாய்ந்த மந்திரங்களுக்கெல்லாம் வந்து நாம் வந்து மதிப்பளித்து விளையாட்டுத்தனம் அல்லாமல் முக்கியத்துவத்தோடு நாம் எந்த காரியத்துக்காக செய்ய போகிறோமோ அந்த காரியம் நிறைவேறணும்னு நினச்சி தவிர்க்கவே முடியாமல் அந்த காரியம் நிறைவேறணும் அப்படி என்பதன் ஒரு நோக்கத்தினால தான் நாம் இந்த விஷயத்தை செய்யணும். விளையாட்டுத்தனமாகவோ சோதனை அடிப்படையிலையோ நம்ம செஞ்சு பார்க்கக்கூடாது. இந்த மந்திரங் இது போன்ற மந்திரங்களை எதற்காக நம்ம பயன்படுத்தணும்னா, நம்மளுடைய தேவைகள் கண்டிப்பாக நமக்கு தேவை இருக்கிற பட்சத்தில், தேவை அப்படின்னு சொன்னால் அந்த உறவினுடைய முக்கியத்துவம், நமக்கு அந்த உறவு நமக்கு வேணும். இப்போ கணவன் மனைவியாக இருக்காங்க ரெண்டு பேர், அவங்க வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க, அவங்க ஒத்துமையாக இருக்கணும் அப்படின்னு ஒருத்தர் நினைச்சாலும் இந்த ம இது போன்ற மந்திரங்களை பிரயோகப்படுத்தலாம். அதே போல பிரிஞ்சு போயிருக்காங்க, மன வருத்தத்தோடு பிரிஞ்சு போயிட்டாங்க, வாழ்க்கையில ஒரு பிடிமானமே அல்ல, இதுக்கப்புறம் வேற யாரும் நம்ம வாழ்க்கையில வர முடியாது, இருந்த ஒரு துணையும் பிரிஞ்சு போச்சு அப்படின்னு நினைக்கிற பட்சத்தில் மீண்டும் அந்த துணையோடு இணையலாம். அதே போல காதல் வயப்பட்டவர்கள் வாழ்க்கையில ஒன்று சேர முடியாமல் போனால் கண்டிப்பாக இந்த மந்திரத்தை பிரயோகப்படுத்தி மீண்டும் காதலில் ஒன்று சேரலாம். ரொம்பவே அதிசக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை ரொம்பவே மரியாதை கொடுத்து அன்னை ஆதிசக்தியோடைய மோகினி அவதாரத்துக்குரிய மந்திரம். அதனால சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை விளையாட்டுத்தனம் அல்லாமல் உண்மையான தேவைக்காக இதை வந்து பாராயணம் பண்ணி நீங்க விரும்புகின்ற நபர்களை உங்களுக்கு சாதகமாக உங்களோடு வாழ்க்கையில இணைத்து கொள்ளலாம்.
தவறுதலாக தேவையில்லாத நபர்களுக்கோ அறிமுகம் இல்லாத நபர்களுக்கோ இதை பிரயோகப்படுத்தவே கூடாது. எதிர்வினையை நாம் சம்பாதிக்க வேண்டி வரும். அறிமுகமான நம்முடைய வாழ்க்கையில ஒன்று இணைந்து பிரிந்து போனவர்கள் அல்லது நமக்கு ரொம்பவே பரிச்சயமான ஒரு நபரை நாம் நம்மளோடு சேர்த்து கொள்வதற்கு, இப்படி ஒரு முக்கியமான வாழ்க்கையினுடைய தேவைகளுக்கு மட்டும்தான் நம்ம இதை வந்து பயன்படுத்தணும் அப்படி என்பதில் எந்த விதமான மாற்றமும் இருக்காம பார்த்துக்கணும். இந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை எப்போ பாராயணம் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு நாளிலுமே வந்து இரவு நேரத்தில் பாராயணம் பண்ணுவது ரொம்பவே சிறப்பானதாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த மந்திரங்கள் வந்து நாம் விரும்புகின்ற நபர்களை அவர்களுடைய மனதை கவர்ந்து எடுத்துட்டு வரப்போகுது. இது ஒரு ஈர்ப்பு விதியின் அடிப்படையில் தான் செயல்படும். அதனால அவர்களுடைய மனம் பிரபஞ்சத்தோடு தொடர்பு கொள்கின்ற நிலையில இருக்கணும், அமைதியான நிலையில இருக்கணும், உறக்கத்தின் நிலையில இருக்கணும். அப்படி அவர்கள் மனம் சஞ்சலம் இல்லாமல் அமைதியாக இருக்கிற பட்சத்தில் நம்மளுடைய இந்த மந்திர உச்சாரணம் என்பது அவர்களுடைய மனதை மீ விரைவாக போய் தொடும். அவர்களுடைய மனதிலே விரைவாக நம்மளை பற்றியான சிந்தனைகள் எழும். அப்படி என்பதற்காகத்தான் இரவு நேரத்திலே கண்டிப்பாக நீங்கள் விரும்புகின்ற நபர் உறக்கத்தில் இருக்கும்போது நீங்கள் இந்த போல காரியங்களை செய்யற பட்சத்தில் விரைவாக அவர்களை நீங்கள் வந்து அவருடைய மனதை தொட முடியும். காலை நேரத்திலையும் செய்யலாம். அது வந்து நம்மளுடைய வீட்டோட நன்மைக்காக, நம் வீட்டிலேயே வந்து இறை சக்தி பெறுவதற்கு, நம்மளுடைய மனம் புத்துணர்ச்சி பெறுவதற்கு, நம்மளுடைய மனதை வந்து சில மாற்றங்களை ஏற்படுத்தி கொள்வதற்கு, மேனிஃபெஸ்டேஷன் செய்வதற்கு விடியற் காலை நேரத்தில் நாம செஞ்சுக்கலாம். பிறர் மனதை நாம் வசப்படுத்துவதற்கு காலை நேரத்தில் செய்யலாம். இருந்தாலும் இரவு நேரம் என்பது இதற்கு ரொம்பவே சாத்தியமான ஒரு நேரமாக இருக்கும். நம்மளும் பார்த்துருப்போம், பல மாந்திரிக தாந்திரிகங்கள்லாம் இரவு பன்னிரெண்டு மணிக்கு செய்வோம் அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்க. அதெல்லாம் இதன் காரணமாக தான், இந்த ஒரு விஷயத்துக்கு தான். பிறர் மனம் வந்து அமைதி நிலையில இருக்கும்போது, பெரும்பாலும் உறக்கத்தில் ஆல்ஃபா ஸ்டேஜில் இருக்கிற பட்சத்தில் நாம் வந்து அவர்களுடைய மனதுக்கு நாம் கட்டளைகளை நம்ம வந்து பிறப்பிக்க முடியும். அதனால தான் இரவு தூங்கு தூங்குகிற நேரத்தில் மற்றவர்கள் அந்த நேரத்தில் தூங்குற நேரத்தில் நாம் வந்து அவர்களுக்காக ஒரு விஷயத்தை செஞ்சோம் அப்படின்னா நல்லதோ கெட்டதோ எதை செஞ்சாலும் அது விரைவாக அவர்களுக்கு நடந்துவிடும். குழந்தைகளுக்கு கூட உடல்நிலை சரியில்லைன்னா அவங்க தூங்குற நேரத்தில் நீங்கள் அவர்களுக்காக மந்திர பாராயணம் செஞ்சு அவர்களுடைய நோய் குணமாகணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் விரைவாக அவர்களுடைய நோய் குணமாகும்.
இதெல்லாம் வந்து அனுபவபூர்வ உண்மையான விஷயங்கள் தான். நாம தான் முயற்சி பண்ணி பார்த்தா தான் அதற்கான பதில் நமக்கு கிடைக்கும். வெறுமனே காதில் நம்ம கேட்டுட்டு அதை விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னால் பல விஷயங்களை வந்து நம்ம வந்து சால்வ் பண்ணாமலே அது மேலே நம்பிக்கை இல்லாமலே போயிடும். அதனால் பல விஷயங்களை நல்ல ஒரு தேவைக்காக முயற்சி பண்ணி பார்த்து பார்க்கும்போது தான் அது நடக்கும்போது நமக்கு நம்பிக்கை என்பது மேற்கொண்டு மேலே பல விஷயங்கள் மேலேயும் நமக்கு நம்பிக்கை வரும். இப்போ வந்து நீங்கள் அந்த விரும்புகின்ற நபரை அட்ராக்ட் பண்ணுவதற்கு, ஈர்ப்பதற்கு சரியான ஒரு நேரமாக இரவு நேரத்தில் ஒரு பத்து பதினோரு மணிக்கு மேலே நீங்கள் குளித்து சுத்தபத்தமாக பொழுதோடு நீங்கள் குளிச்சிருந்தாலே போதுமானது. உணவெல்லாம் அருந்தி இரவு உணவெல்லாம் முடித்து ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கழிஞ்சதுக்கு அப்புறம்தான் இது நீங்கள் செய்யணும். சாப்பிட்ட உடனே செய்யக்கூடாது. அதனால் ஒரு தனிமையான அறையில் வடக்கு முகமாக அமர்ந்து நீங்கள் விரும்புகின்ற நபருடைய முகத்தை கற்பனையிலோ அல்லது புகைப்படத்திலோ வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு கையில் வந்து ஒரு எலுமிச்சை பழம் இருந்தால் வச்சுக்கலாம், இல்லைனாலும் பிரச்சனை இல்லை. முடிந்தவரை எலுமிச்சை பழம் இருந்தால் நல்லது. உங்களுடைய இந்த மந்திர ஆற்றலை பல மடங்கு பெருக்கி கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல் எலுமிச்சை பழத்துக்கு உண்டு. அது பாசிட்டிவ் எனர்ஜி அப்சர்வ் பண்ணுவதனால உங்களுடைய சக்திகளை அது உறிஞ்சி அந்த இடத்துல ஒரு நல்ல எது வைப்ரேஷனை கிரியேட் பண்ணி வச்சுருக்கும். உங்களுக்கு இரட்டிப்பான மடங்கு பலன் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அதனால் ஒரு எலுமிச்சை பழம் இருந்தால் கையில் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு சொல்கிற மந்திரத்தை ஆயிரத்தி எட்டு முறை சொல்லணும். ஆயிரத்தி எட்டு முறை நிறுத்தி நிதானமாக இவர்களை மனதிலே நிறுத்தி இந்த மந்திரத்தை பாராயணம் செஞ்சுட்டு எலுமிச்சை பழத்தை எடுத்து பத்திரமாக ஒரு பூஜை அறையிலோ அல்லது தனிமையான ஒரு இடத்துல, யாரும் கை வைக்காத இடத்துல ஒரு பேப்பரில் சுருட்டி வச்சிருங்க. மீண்டும் அடுத்த நாள் இரவு இதே போல பாராயணம் செய்யும் போது அந்த பழத்தை எடுத்துன்னு வந்து வச்சுக்கிட்டு மீண்டும் மந்திர உச்சாரணம் செய்யுங்க. குறைஞ்சபட்சம் பதினோரு நாள், குறைஞ்சபட்சம் ஒரு பதினோரு நாள் சொல்லப்படுது. ரொம்பவே சக்தி வாய்ந்த இந்த மந்திரம் கண்டிப்பாக நடந்தே தீரக்கூடிய ஒரு அளவுக்கு சக்தியை வெளிப்படுத்தும். குறைஞ்சபட்சம் பதினோரு நாள் சொன்னால் போதும். அதிகபட்சம் நீங்கள் வந்து ஒரு நூற்றி எட்டு நாட்கள் என்பது அதிகபட்சம். ரொம்பவே கடுமையாக இருக்கிற ஒரு விஷயத்திற்கு தான் அவ்வளோ நாள் எடுத்துக்கணும். எளிதிலே நடந்து முடிந்து விடும் அப்படின்னு நமக்கு தெரியும் ஓரளவுக்கு. அப்படி இருந்தால் ஒரு பதினோரு நாள்.
நீங்கள் பதினோரு நாள் மட்டும் இதை செஞ்சுட்டு உங்களுடைய அன்றாட வேலையை பார்க்க போயிடலாம். கண்டிப்பாக நீங்கள் விரும்புகின்ற நபர்கிட்ட இருந்து மாற்றங்களும் அவர்கிட்ட இருந்து தகவல்களும் உங்களுக்கு வந்து சேரும். அப்படி ஒரு வேளை பதினோரு நாள் கழிஞ்சு ஒரு வாரம் வரைக்கும் வெயிட் பண்ணி பாருங்கள். அப்படி எந்த தகவலும் வரலை அப்படின்னு சொன்னால் ஒரு இடைவெளிக்கு அப்புறம் மீண்டும் ஒரு பத்து பதினஞ்சு நாளுக்கு அப்புறம் மீண்டும் ஒரு முறை அப்படின்னு சொன்னால் ஒரு ஏழு நாள், ஒரு ஒன்பது நாள் இப்படி ஒரு தடவை முயற்சி பண்ணி பாருங்கள். இது வந்து கண்டிப்பாக இந்த முதல் முறையிலேயே வெற்றி அடைந்து விடும். ஒருவேளை கவனக்குறைவினால் நீங்கள் சரியாக பண்ணாமல் போகிறதுனால் நிறைவேறாமல் போனால் மீண்டும் ஒரு முறை முயற்சி பண்ணுவதில் எந்த தவறும் கிடையாது. ஒரு தடவை பண்ணால் முடிஞ்சிடுங்க, கண்டிப்பாக வந்து கன்ஃபார்மாக நடந்துடும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இருந்தாலும் ஒரு சிலருடைய சூழ்நிலை காரணமாக, மன ஆற்றலின் காரணமாக, அவர்களுடைய மன வலிமையின் காரணமாக காலதாமதம் ஆவதற்கான வாய்ப்பு உண்டு. அப்படி ஆகிற பட்சத்தில் இடைவெளி விட்டு மீண்டும் ஒரு முறை நாம் செய்யும் போது கண்டிப்பாக நடந்து முடிந்துவிடும். எத்தனையோ முறை எத்தனையோ விஷயங்களுக்கு ஒரு முறை, இருமுறை, மூன்று முறை, நான்கு முறைன்னு பல முறைகள் அட்டம்ப்ட் அடித்து தான் நாம் வந்து வெற்றி காணுகிறோம். அதுபோல் எல்லா விஷயத்திலுமே சில நேரங்களில் நாம் வந்து முதல் முறையிலே வெற்றியை பெறுவது என்பது சில நேரங்களில் நடக்காமல் போகலாம். அதனால் நம்ம முயற்சி செய்து அடுத்தடுத்த முறைகளில் கண்டிப்பாக வெற்றி பெற முடியும். இது வந்து எதனாலன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு தேவை இருக்கிற பட்சத்தில் தான் நீங்கள் அடுத்த முறை முயற்சி பண்ணுவீங்க. சும்மா ஏனோ தானோன்னு செய்கிற பட்சத்தில் இதுவே நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிடுவீங்க. இதனால தான் நடக்காமல் போவதற்கான காரணம். கண்டிப்பாக ஒரு பதினோரு நாள்லேயே கன்ஃபார்மாக அதற்குள்ளாரையே உங்களுக்கு பதில்கள், நல்ல பதில்கள் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. பதினோரு நாள் என்பதே போதுமான நாள் தான். இருந்தாலும் உங்களுடைய அந்த மன வலிமை, ஆற்றல், அவர்கள் மேல் இருக்கிற ஒரு அதீதமான பாசம், அன்பு, இதன் காரணமாக நீங்கள் வந்து வந்தே தீரணும், அந்த நபர் உங்களோட வாழ்ந்தே தீரணும் அப்படின்னு நினைக்கிற பட்சத்தில் நீங்கள் மேற்கொண்ட நாட்களில் நீங்கள் செய்வீங்க அப்படி என்பதில் எந்த மாற்றமும் கிடையாது. பதினோரு நாளுக்கு மேலே எத்தனை முறை வேண்டுமானாலும், எத்தனை நாட்கள் வேண்டுமானாலும் செய்யலாம். ஆனால் ஒரு நாளைக்கு ஆயிரத்தி எட்டு முறை நீங்கள் செய்கிற பட்சத்தில் கண்டிப்பாக பதினோரு நாளுக்கு மேலே தேவையே இருக்காது என்பதில் எந்த மாற்றமும் இருக்காது. அப்படி இல்லை, என்னால் ஒரு நாளைக்கு ஆயிரத்தி எட்டு முறை செய்ய முடியல அப்படின்னாலும் பரவாயில்ல, நூற்றி எட்டு முறையாவது நீங்கள் ஒரு நாள் இந்த மந்திர பாராயணத்தை செய்கிற பட்சத்தில் நாட்கள் அதிகமாக ஆகும். அவ்வளோதான் வித்தியாசம், வேற ஒன்றும் இல்லை. உங்களால் முடிந்த அளவு நூற்றி எட்டு முறை அல்லது ஆயிரத்தி எட்டு முறை, இதில் ஏதாவது ஒரு முறையில், ஏதாவது ஒரு எண்ணிக்கையில் பதினோரு நாள் அல்லது அதற்கு மேற்பட்ட நாட்கள் உங்களுக்கு நம்பிக்கை வைத்து திடமான ஒரு நம்பிக்கையோடு செய்கிற பட்சத்தில் யாருக்காக இதை செய்கிறீங்களோ அவங்க கண்டிப்பாக உங்கள் முன்னாடி வந்து நிற்பாங்க, உங்களோட வாழணும்னு சொல்லுவாங்க. உங்களை வேணான்னு சொல்லிட்டு போயிருந்தா கூட அவங்க எங்கிருந்தாலும் வந்து விடுவார்கள் என்பதில் எந்த ஒரு ஐயமும் இல்லை. சக்தி வாய்ந்த இந்த மந்திரம் என்ன அப்படின்னு இப்போ சொல்கிறேன். ஓம் மோகினி தேவி வஜ்ரேஸ்வரி காம் மாலினி மம் பிரியந்தம். நீங்கள் விரும்புகின்ற நபருடைய பெயர் ஆகர்ஷிய ஆகர்ஷிய ஸ்வாகா. ஓம் மோகினி தேவி வஜ்ரேஸ்வரி காம் மாலினி மம் பிரியந்தம் பெயர் ஆகர்ஷிய ஆகர்ஷிய ஸ்வாகா. ஓம் மோகினி தேவி வஜ்ரேஸ்வரி காம் மாலினி மம் பிரியந்தம் பெயர் ஆகர்ஷிய ஆகர்ஷிய ஸ்வாகா. அற்புதமான இந்த மோகினி vasiya mandiram சிறப்பான சக்தி வாய்ந்த ஒரு பலனை தரக்கூடியது. நன்மைக்காக மட்டும் பயன்படுத்தி உங்களுடைய வாழ்க்கை துணையோடு சேர்ந்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தால் மற்றவர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.